வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், பள்ளிக்கரணையில் இருக்கிற காமாட்சி ஹாஸ்பிட்டல் தான் இந்த வீடியோ. நான் இது மேடவாக்கம் தெரப்பி முடிச்சுட்டு வரும்போது எனக்கு துரைப்பாக்கத்தில் அடுத்த கிளைண்ட் இருந்தாங்க. அதனால் அந்த இடத்துல வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த வீடியோ எடுத்தேன் பாருங்கள். ஒவ்வொரு பில்டிங்களும் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இதெல்லாம் ஐடி கம்பெனிகள் ஆஃபீஸுகள்லாம் இது. இப்போ வந்து நான் மேடவாக்கத்துல இருந்து நம்ம பள்ளிக்கரணை வர்ற ரோட்டில் தான் நான் நிற்கிறேன் பாருங்கள். இந்த இப்போ பாருங்கள், நான் அந்த ஹாஸ்பிட்டலோடைய முன்பகுதியை உங்களுக்கு காமிக்கிறேன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது. உள்ளே நான் இது வரைக்கும் போனதில்லை. சரி, வெளியிலேருந்து பார்த்தேன், அந்த வியூ நல்லா இருந்துச்சு. சரி, இதை வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன் பாருங்கள். ப வெளியிலேருந்து பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து பள்ளிக்கரணையில் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல். மேடவாக்கத்துலேருந்து வரும்போது அந்த சிக்னல்லே இருக்குது உங்களுக்கு, ஜ சிக்னல்லே இருக்குது. நாலு ரோடு வரும். அந்த நாலு ரோட்டில் ஒரு ஒரு இதில் தான் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்னு பாருங்கள். அவ்வளோ லாஸ்ட் நீளம் வரைக்கும் இருக்குது. நான் சரியான வெயில் என்றபடியே அந்த பக்கம் போய் எடுக்கல. சரி, நின்று அதில் நின்றுட்டே நான் வீடியோ எடுத்தேன் பாருங்கள். எவ்வளோ பெரியசாக இருக்குது. நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளும் போனதில்லை. நான் போனேன்னா நான் உள் வீடியோ எல்லாம் உங்களுக்கு எடுத்து போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும், உங்களால் பார்க்க முடியும். பாருங்கள், பார்க்கிங்லேருந்து எல்லாமே நல்லாவே இருக்குது. இது வந்து நம்ம இது நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம காமாட்சி ஹாஸ்பிட்டல் எதிரில் இருக்கிற ரோடு. இந்த ரோட்டில் நேராக போனால் நம்ம வேளச்சேரி வேளச்சேரி சைட் போய்க்கலாம். இந்த ரோடு பாருங்கள்.